அன்பே கடவுள். Welcome to A property. Koyambedu to Perungalathur போகிற இந்த பைபாஸை தான் இப்போ பார்த்துட்ருக்கோம். இந்த ரோட்டை சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கிட்ட ஒப்படைக்க போகிறாங்க. அதுக்கு பிறகு சர்வீஸ் ரோட்லேருந்து அங்கங்கே நீங்கள் அக்சஸ் பண்ணுற மாதிரி கனெக்டிவிட்டியும் கொடுக்க போகிறாங்க. இப்போதைக்கு லாரி பஸ் எல்லாம் பெருங்களத்தூரில் ஏறிட்டா ஐயப்பந்தாங்கல் டோல்கேட்டுக்கிட்ட, அதுக்கு அடுத்ததாக மதுரவாயல் கிட்ட தான் போய் இறங்க முடியும். இப்போதைக்கு அந்த நிலைமை தான் இருந்துகிட்ருக்கு. இப்போது அடுத்ததாக ஸ்டேட் கவர்மெண்ட்டு ஹேண்டில் பண்ணுறப்போ அங்கங்கே சர்வீஸ் ரோடு கொடுத்து நீங்கள் எங்கே வேணாலும் இறங்கலாம், எங்கே வேணாலும் ஏறலான்ற மாதிரி வரப்போகுது. இந்த ரோடு அமைக்கிறப்ப சிலர் வந்து இந்த ரோட்டுக்கு பக்கமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நிலங்கள் வாங்கி வச்சுருந்தாங்க. அவங்க இப்போதைக்கு நிலத்தை தர வாடகைக்கு விட்டும் பல லட்சம் சம்பாதிக்கிறாங்க. கட்டிடங்களாக கட்டியும் பல லட்சம் சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. இதை எதற்காக இப்போதைக்கு நம்ம சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய இளைஞர்கள் வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணது உடனே பல மடங்கு பெருகி நமக்கு கோடீஸ்வரன் ஆயிடணும்னு நினைக்கிறாங்க. நம்ம முன்னோர்கள் வந்து இதை பிளான் பண்ணி அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இன்றைக்கி ஜெயிச்சிருக்காங்க. இது ஒரு முன் உதாரணம். இதை 200 அடி சாலைன்னு சொல்லுவாங்க. இன்றைய இளைஞர்கள் அடுத்ததாக நீங்கள் எங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுன்றதை பற்றி தான் சொல்ல போகிறோம். அடுத்த ரோடான 400 அடி சாலைன்னு அவுட்டர் ரிங் ரோடு, அதாவது ஓஆர்ஆர் ரோடுன்னு சொல்லுவாங்க. அதையும் நம்ம வீடியோவில் இப்போ காமிக்க போகிறோம். அந்த ரோட்டுக்கு பக்கமாக நிறைய ப்ராஜெக்ட் வர இருக்குது. அதையும் சிஎம்டிஏ குழுமம் தான் செய்ய போகிறாங்க. அதாவது multi storey apartments, theatre, mall எல்லாமே அமைக்க போகிறாங்க. எதனால் அந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, கவர்மெண்ட் இடங்கள் வந்து அந்த அவுட்டர் ரிங் ரோட பக்கமாக அதிகமான நிலங்கள் அவங்களோடதே இருக்குது. சிஎம்டிஏக்கு சொந்தமான நிலங்கள் இருக்குது. அதனால் அவங்க லெஃப்ட்டு ரைட்டில் ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு சிஎம்டிஏ குழுமமே இந்த ப்ராஜெக்டை செய்ய போகிறாங்க. அதற்கான அறிக்கையை பேப்பர்லேயே வெளியிட்டிருக்காங்க, நீங்கள் பார்த்தே தெரிஞ்சுக்கலாம். இதனால் இன்றைய இளைஞர்கள் வந்து இந்த 400 அடி அவுட்டர் ரிங் ரோடு பக்கமாக முதலீடு செஞ்சால் நல்ல லாபம் கிடைக்கும். இது எங்ககிட்ட தான் ப்ராஜெக்ட் வாங்கணும்னு நாங்கள் சொல்லலை. நாங்கள் வந்து ஒரு ஹிண்ட்ஸ் கொடுக்குறோம். இதை பயன்படுத்தி நீங்கள் முதலீடு செஞ்சு நல்லா வந்தால் சந்தோஷம்.
இன்றைக்கி நிலைமை எப்படி போயிட்டுருக்குன்னா, மகனுக்கோ மகளுக்கோ கல்யாணம் பண்ணணுன்னா சொந்த வீடு இல்லைன்னா யாரும் பொண்ணு கொடுக்குறதும் இல்லை, மாப்பிள்ளை எடுத்துக்கிறதும் இல்லை. அந்த மாதிரி நிலமையில இருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து முன்னெச்சரிக்கையாக இந்த ஒரு நல்ல தகவலை புரிஞ்சுக்கிட்டு சிஎம்டிஏ அப்ரூவ்டு பிளாட்டு அல்லது வீடு வாங்கி வைக்கிறது ரொம்ப நல்லது. உடனே எல்லா இளைஞர்களும் எங்ககிட்ட கேட்குற கேள்வி என்னென்னா, அந்த காலத்தில் ரேட்டு ரொம்ப கம்மியாக இருந்ததுங்க, அதனால் எல்லாரும் பெரியவங்க வாங்கி வச்சுட்டாங்க, அதனால் அவங்க நல்லா வசதியாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த காலத்துலேயுமே பெரியவங்க சொல்கிறாங்க, 1 கிலோ அரிசி 1 ரூபா விற்றுது, எனக்கு சம்பளமே 75 ரூபா தான், அதையும் மிச்சப்படுத்தி நான் வாங்கி வச்சது தான் இன்றைக்கி எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இன்றைய இளைஞர்கள் எந்த சாக்கு போக்கும் சொல்லாமல் ஒரு சீட்டு போட்டு பணம் சேர்த்தாவது ஒரு நிலத்தையோ வீட்டையோ வாங்கணும். இல்லை லோன் போட்டாவது வாங்குங்க. லோன் போட்டு வீடு வாங்காதீங்கன்னு சில பேர் கைடன்ஸ் கொடுக்குறாங்க, அது தப்பான கைடன்ஸ். அதாவது ஹை இன்வெஸ்ட்மெண்ட்டு சிட்டிக்குள்ளே பண்ண முடியாதுங்க. லோன் போட்டு அவுட்டரில் ஒரு வீடு வாங்கி வச்சிங்கன்னா அதோட விலை மதிப்பு வந்து கண்டிப்பாக ஏறும். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை கண்ணும் கருத்துமாக அந்த லோனை முடிக்கிறதுலையே முழு ஈடுபாடோடு இருக்கணும். வீடு வாங்கிட்டு அந்த லோன் முடிகிறது வரைக்கும் வேறு எந்த இதுலேயுமே நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது, எதையுமே அதிகமான செலவுகள் பண்ணக்கூடாது. எப்போ எந்த அமௌண்ட் இருந்தாலும் அந்த லோனுக்கே பணம் கட்டினீங்கன்னா ஈஸியாக அந்த லோன் க்ளோஸ் ஆகிடும். அதோட வீடியோவும் நம்ம சேனலில் நம்ம கொடுத்துருக்கோம், அதையும் பார்த்து நீங்கள் கற்றுக்கலாம். எங்கள் கிளைண்ட்டுக்கு நாங்கள் கைட்லைன்ஸ் கொடுத்து அவங்க குயிக்காக லோனை முடித்து பாண்ட்லாம் வாங்கிட்டாங்க. அந்த ஹிஸ்ட்ரியும் எங்ககிட்ட இருக்குது. இது உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். உங்கள் கமெண்ட்ஸை தாராளமாக நீங்கள் சொல்லலாம். நன்றி. அனைத்தும் நன்மைக்கே. A property.